நெல்லை மேலப்பாளையத்தில் நடைபெற்ற திருமண விழாவில் தமிழக வெற்றிக்கழக நெல்லை மாவட்ட நிர்வாகி ஜாகிர் உசேன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நெல்லை மாநகர மேலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சதாம் உசேன். அவருக்கும் நூருல் ஹிதாயா என்பவருக்கும் இன்று பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மேலப்பாளையம் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நெல்லை மாவட்ட தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி ஜாகிர் உசேன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதில் மேலப்பாளையம் பசீர் மற்றும் ஏராளமான தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.